ஹலோ மக்களே, welcome back to Hold My Coffee channel. நம்ம சேனல் இப்போ தான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் ஸ்டில் இருந்தாலும் அதர் தேன் இந்தியா நிறையா பேர் வந்து நம்ம வீடியோவை பார்க்குறீங்க. I am very very grateful about it. Thanks for your support and keep supporting. வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்க கதை நம்மை ஆட்டி வைக்கும் சக்தி. நம்மை ஆட்டி வைக்கும் சக்தி. கோபம் என்றால் என்ன? அது உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் வரும்? லைஃப் ப்ரோக்ராம் நடக்கும் பல இடங்களில் இந்த கேள்வியை கேட்பதுண்டு. அப்பொழுது வந்த பதில்கள் சிலவற்றை இங்கே காணலாம். குழந்தைகள் என் சொல் பேச்சை கேட்காவிட்டால் எனக்கு கோபம் வந்துவிடும். நாலு பேர் எதிரில் யாராவது என்னை திட்டிவிட்டால் கோபம் பொத்து கொண்டு வந்துவிடும். என்னுடைய குடும்பத்தினரை யாராவது குறைந்து பேசினால் கோபம் வரும். கூட வேலை செய்பவர்கள் சொல்கிற வேலையை புரிந்து கொள்ளாமல் சொதப்பும் போது கோபம் வரும். இந்த பட்டியலுக்கு எல்லையே கிடையாது என்பதால் இத்தோடு இதை நிறுத்தி கொண்டு கோபம் என்றால் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு சிந்திக்கும் போது நம்மிடமிருந்து வெளிப்படும் எதிர்வினை, அதாவது ரியாக்ஷன் தான் கோபம். ஒருவன் நம்மை பார்த்து கழுதை என்று திட்டும்போது நாம் குரங்கு என்று பதிலுக்கு திட்டினால் அந்த செயல்தான் ரியாக்ஷன். நாம் ரியாக்ட் செய்யும்போது நம்மை ஆட்டி வைப்பது நமக்கு வெளியே இருக்கும் சக்தி. அதனாலேயே ரியாக்ஷன் என்ற வார்த்தையை இப்போது பெரிய கம்பெனிகளில் பயன்படுத்துவதில்லை. இப்போது அவர்கள் அதிகமாக உபயோகப்படுத்தும் வார்த்தை ப்ரோ ஆக்ஷன். இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் இடையே அப்படி என்ன வித்தியாசம்? இதை விளக்க வேண்டுமானால் ஒரு சின்ன கதையை சொல்ல வேண்டும். ஜென் புத்தகத்தில் உள்ள கதை இது. சீன பேரரசின் சாமுராய் அவன். போர் ஒன்றிலே பெரும் வெற்றி பெற்றுவிட்டு அவன் தன் படை பரிவாரங்களோடு நாடு திரும்பிக் கொண்டிருக்கிறான். வழியிலே ஒரு காடு. காட்டிலே ஒரு துறவி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த சாமுராய் தன் பரிவாரங்களோடு அந்த துறவியின் முன் சென்று மிகவும் பணிவாக, சுவாமி, சொர்க்கத்துக்கு செல்லும் வழி எது, நரகத்துக்கு செல்லும் வழி எது என்று கேட்கிறான். கண்ணை மூடி தவம் செய்து கொண்டிருந்த துறவி கண்ணை திறக்கவில்லை. இந்த முறை சாமுராய் தனது கேள்வியை கொஞ்சம் சத்தமாக கேட்கிறான். துறவி அப்போதும் கண்ணை திறக்கவில்லை. சாமுராய் காடே அதிரும்படி அந்த கேள்வியை சத்தமாக மூன்றாவது முறையாக கேட்கிறான். கண் விழித்த துறவி, முட்டாளே, உனக்கு அறிவில்லையா, ஏன் என் தவத்தை கலைத்தாய் என்று கரகரப்பான குரலில் கேட்க சாமுராய்க்கு கோபம் வெடித்து விடுகிறது.
துறவியை வெட்டுவதற்கு உறையிலிருந்து அவன் தன் உடைவாளை உருவுகிறான். அப்பொழுது துறவி சிரித்த முகத்துடன், நீ கேட்ட நரகத்துக்கான வழி இதுதான் என்கிறார். சாமுராய்க்கு அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. உண்மை கண் விழிக்கிறது. உடனே கோபம் தணிகிறது. துறவி நம்மை முட்டாள் என்று சொன்னது திட்டுவதற்காக இல்லை, ஒரு உண்மையை உணர்த்துவதற்காக என்று புரிகிறது. சாமுராய் தன் உடைவாளை உறைக்குள் போடுகிறான். அப்பொழுது துறவி சொல்கிறார், இதுதான் சொர்க்கத்துக்கான வழி. சாமுராயை துறவி முட்டாளே, ஏன் என் தவத்தை கலைக்கிறாய் என்று திட்டிய போது, என் படைவீரர்களுக்கு எதிரில் துறவி திட்டிவிட்டாரே, துறவியின் தவத்தை கலைக்கும் அளவுக்கு நாம் அறிவில்லாமல் இருந்து விட்டோமே, நம் சிறுமைப்பட்டு விட்டோமே, நம் மரியாதை போய்விட்டது, இனி அவர்கள் நம்மை எப்படி மதிப்பார்கள் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டும் தாழ்த்தி கொண்டும் சாமுராய் சோகமாக இருந்த தருணத்தில் சிந்திக்காமல் உடைவாளை உருவியதற்கு பெயர்தான் ரியாக்ஷன். துறவி நம்மை முட்டாள் என்று சொன்னது அறிவில்லாதவன் என்று திட்டுவதற்காக இல்லை, நாம் கேட்ட கேள்விக்கான விடையை குறிப்பால் உணர்த்துவதற்காக. துறவி குறிப்பால் சொன்ன பதிலை நான் புரிந்து கொண்டேன். அதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு மதிநுட்பம் எனக்கு இருக்கிறது என்று சிந்தித்து தெரிந்து தெளிந்து உடைவாளை அவன் உறைக்குள் போடுவதற்கு பெயர் ப்ரோ ஆக்ஷன். மற்றவர்கள் மீது நாம் கோபப்படும் போது நாம் நிதானம் இழக்கிறோம். இரத்த கொதிப்பு அதிகமாகிறது, கை கால் உதறுகிறது. ஆக எதிரி செய்த முதல் கட்ட தவறை ஜீரணித்து கொள்ள முடியாமல் நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை தான் கோபம். மக்களை, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.